Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை முதல் நாள் என்னைக்கு பிறக்குது, அந்த நாளுக்கு அப்படி என்ன விசேஷம், முதல் நாள் அன்னைக்கு எப்படி விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். அது மட்டுமே இல்லாமல் சிவனோட அருளும் முருகப்பெருமானோட அருளும் ஐயப்பனோட அருளும் சேர்ந்தே கிடைக்கும் அப்படின்றத பற்றி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் அப்படின்றது ஆன்மீக மாதம் அப்படின்றதுனால நிறைய பேர் இந்த மாதத்தில் விரதம் இருக்கிறது வழக்கங்க. குறிப்பாக ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து மண்டல விரதத்தை வந்து இருப்பாங்க. கார்த்திகை முதல் தேதியை விரதத்தை தொடங்கி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஐயப்ப பக்தர்கள் வந்து மண்டல விரதத்தை கடைபிடிப்பாங்க. இந்த வருஷமும் சபரிமலை யாத்திரைக்கான ஏற்பாடுகள் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடந்துட்டு வருதுங்க. இந்த வருஷம் கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த ஆண்டு கார்த்திகை முதல் நாள் சோமவார பிரதோஷ தினமாக வந்திருக்குங்க. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளில் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதத்தை தொடங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. இந்த நாளில் சுவாமி ஐயப்பனை வேண்டி மாலை அணிந்து கொள்றதுனால ஐயப்பனோட அருளும் சிவபெருமானோட அருளும் அதே போல் முருகப்பெருமானோட அருளும் நமக்கு சேர்ந்தே கிடக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படின்றது ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதமாக சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சி அளித்ததும் லிங்க வழிபாடு தோன்றியதும் லிங்கோத்பவர் அவதாரம் நிகழ்ந்ததும் கார்த்திகை மாசத்துல தாங்க. கார்த்திகை மாச பௌர்ணமியில தான் பார்வதி தேவி திருவண்ணாமலையில மலையையே சிவனாக நினைச்சு கிரிவலம் வந்தார் அப்படின்னும் அவருக்கு திருவண்ணாமலை மலையை சுத்தி எட்டு இடங்களில் எட்டு விதமாக சிவபெருமான் காட்சி அளித்தார் அப்படின்னும் சிவனை வழிபட்டு அவரோட உடம்புல பாதியாக பார்வதி தேவி அங்கம் வகித்ததும் கார்த்திகை மாசத்துல தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி பல சிறப்புகளை கொண்ட கார்த்திகை மாதம் சிவபெருமான், பெருமாள், சுவாமி ஐயப்பன் மற்றும் முருகப்பெருமானோட வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற மாசம். கார்த்திகை மாசத்தோட தொடக்க நாளிலிருந்து பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கைங்க. கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாசத்துல செய்யப்படும் தீப வழிபாடு அப்படின்றது பல மடங்கு அதிகமான பலனை தரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. மற்ற மாசத்துல நம்ம தீபம் ஏற்றினா நமக்கு ஒரு மடங்கு பலன் அப்படின்னா கார்த்திகை மாசத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பல மடங்கு பலன் அதிகமாக கிடைக்குங்க. கார்த்திகை முதல் நாள் திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம் அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு பக்கத்துல முருகர் கோவில் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு போயிட்டுங்க. போய் மூணு விளக்குகள் ஏற்றி வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மனசார சொல்லி சாமி கும்பிட்டுட்டு உங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமான் கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் முருகர் கோவிலை ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபாடு செய்யணுங்க.
இப்படி செய்கிறதுனால முருகனிடம் நீங்கள் வைக்கிற எந்த வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை நிறைவேறுங்க. முதல் நாள் காலையில் இந்த வேலையை செஞ்சிடலாங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமண தடை நீங்கணும் அப்படின்னா ஆண்களாக இருந்தால் முருகர் கோவிலில் ஐந்து விளக்குகள் ஏற்றி வச்சுட்டு ஆலயத்தை ஒன்பது முறை சுற்றிட்டு வரணுங்க. பெண்களாக இருந்தால் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்கணும், நல்ல வரன் அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு முருகர் கோவிலை ஒன்பது முறை சுற்றிட்டு வரலாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியாக இருந்தால் முருகர் கோவிலில் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்த்து மூணு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஆறு முறை சுற்றி வந்து வழிபாடு செய்யணுங்க. முருகர் கோவிலுக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்ற முருகரோட மூல மந்திரத்தை மூன்று முறை அப்படி இல்லைன்னா ஆறு முறை மனதார சொல்லி வழிபாடு செய்கிறதுனால முருகனோட அருள் அப்படின்றது பரிபூரணமாக கிடைக்குங்க. முருகன் முன்னாடி வச்ச கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலுமே அது சீக்கிரத்தில் நிறைவேறும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. கார்த்திகை முதல் நாள் மட்டும் இல்லைங்க, கார்த்திகை மாசத்துல வர செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கார்த்திகை நட்சத்திரம் வர நாளிலும் இந்த விளக்கு வழிபாட்டினை தொடர்ந்து செய்யறதுனால முருகனோட அருள் விரைவாக கிடைக்குங்க. ஸோ காலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு பக்கத்தில் முருகர் கோவில் இருந்தது அப்படின்னா முருகப்பெருமானை வணங்கிட்டு அந்த மாதத்தை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த மாதம் ஃபுல்லாகவே நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. அன்னைக்கு வந்து கார்த்திகை ஒன்று சோமவாரம் பிரதோஷம், மாலை நாலு டு ஆறு பிரதோஷ வேலையில் சிவபெருமானுக்கு வந்து சங்காபிஷேகம் நடக்குங்க. பொதுவாகவே வந்து கார்த்திகை சோமவாரம் ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் சங்காபிஷேகம் நடத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த சங்காபிஷேகத்தில் போய் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படின்னாலே நமக்கு ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும் அப்படின்றத ஒரு நம்பிக்கைங்க. இது தவிர கார்த்திகை மாசத்துல சிவனுக்கு நெய் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. நம்ம இந்த கார்த்திகை மாசத்துல வர ஒரு திங்கட்கிழமையிலையாவது ஒரு சோமவார சோமவாரத்திலேயாவது சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதற்கு நம்மளால முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுக்கலாம். வில்வம், அர்ச்சனை, நெய், பால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா அதுக்கான பலன் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்மளால என்ன முடியுமோ அந்த பொருள் நாம வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகம் நடக்கும்போது நம்ம வீட்டில் சுபிக்ஷம் நடக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. அதே போல் கார்த்திகை மாதத்தோட எல்லா நாட்களுமே கார்த்திகை முதல் தேதியிலிருந்து கார்த்திகையோட கடைசி நாள் வரை வீட்டில் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே மற்ற மாசத்துல நம்ம நிலவாசல தீபம் ஏற்றலைன்னா கூட கார்த்திகை மாசத்துல மாலை நேரத்துல வாசல நிலவாசல ரெண்டு தீபம், பூஜை அறையில ஒரு ரெண்டு தீபம், நம்ம ரெகுலரா ஏத்துற தீபங்கள் இல்லாம எக்ஸ்ட்ராவா ஒரு ஐந்து தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க பூஜை அறையில எப்பவும் ஏத்துற தீபம் ஏத்திட்டு நிலவாசல்லையாவது ரெண்டு தீபம் ஏத்துங்க, தினமுமே ஏத்துங்க. ஒருவேளை பெண்கள் வந்து பீரியட் டைம்ல ஏற்ற முடியல அப்படின்னா வீட்டில் யாராவது இருந்தா அவங்களே ஏத்தணுங்க. இந்த முப்பது நாளுமே நம்ம வீட்டில் தீபம் எரியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து மற்ற மாசத்துல ஏத்தணும் இல்லையோ, மற்ற மாசங்கள்ல வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களை ஏற்றுவேன். ஆனால் கார்த்திகை மாசத்துல மாலை நேரத்துல நிலவாசல கண்டிப்பா ரெண்டு தீபம் ஏற்றுவேன். அதே போல மார்கழி மாசத்துல காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில ரெண்டு தீபம் ஏற்றுறது என்னுடைய வழக்கங்க. ஏன்னா மகாலட்சுமி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பொருளை வாசம் செய்யறதா ஐதீகங்க. அந்த வகையில மகாலட்சுமி தாயார் தீபத்தின் சுடரில் வாசம் செய்யும் மாதமே கார்த்திகை மாசம். இதனால இந்த மாசத்துல தீப வழிபாட்டினை நாம செஞ்சோம் அப்படின்னா வீட்டுல செல்வம் நிலைச்சிருக்கும், மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இந்த வருஷத்துல வர இந்த கார்த்திகை முதல் நாள் ரொம்ப ரொம்ப அதி விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. இது மாதிரி ஒரு நாள் மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு சோமவாரம் பிரதோஷ நாளாக வருதுங்க. ஸோ காலையில் முருகப்பெருமானை வேண்டி அந்த நாளை நீங்கள் ஆரம்பிங்க. உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப முருகர் கோவிலில் தீபம் ஏற்றி ஒன்பது முறை ஆறு முறை வலம் வந்து முருகப்பெருமானை வேண்டி அந்த மாதத்தை ஆரம்பித்து சாயந்தரத்தில் நடக்கிற பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கோங்க. குறிப்பாக சங்காபிஷேகம் நடக்கும், அதில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் போகும். உங்களால் முடிஞ்ச பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. இதுதான் வாங்கி கொடுக்கணும் அதுதான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்து முருகரோட அருளும் சிவபெருமானோட அருளும் ஐயப்பனோட அருளும் சேர்ந்தே வாங்கிக்கலாங்க. இன்னைக்கு கார்த்திகை முதல் நாளோட சிறப்புகள் பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.